திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆர் படங்களில் முக்கியமான படம் தாய் சொல்லை தட்டாதே. அதை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் பிற்காலத்தில் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடிப்பதற்கு முக்கிய காரணம் அவரது சமூக படங்கள் தான். அதற்கு வித்திட்ட படமாக தேவரின் தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம் அமைந்தது. எம்ஜிஆர் ஹீரோவாக நடிக்க தொடங்கியதில் இருந்து பல வெற்றி திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். ஆனால் தொடக்க காலத்தில் எம்ஜிஆர் பல வரலாற்று திரைப்படங்களில் நடித்தார். மந்திரிகுமாரி, அல்லிபாபாவும் நாற்பது திருடர்களும், நாடோடி மன்னன், பாக்தாத் திருடன், அரிசிலுங்குமரி ஆகிய திரைப்படங்கள் உதாரணமாக சொல்லலாம். இடைப்பட்ட காலத்தில் சில சமூக படங்களில் எம்ஜிஆர் நடித்திருந்தாலும் அத்திரைப்படங்கள் சரியாக ஓடவில்லை. அதனால் எம்ஜிஆருக்கு சமூக படங்களில் நடிப்பதற்கு தயக்கம் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் சமூக படங்களில் நடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்படி அவர் துணிச்சலாக நடித்த சமூக படம்தான் தேவரின் தாய் சொல்லை தட்டாதே. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். எம்ஜிஆருக்கு ஜோடியாக சரோஜாதேவி நடித்திருந்தார். தேவர் அவர்கள் தயாரித்திருந்தார். இந்த படத்தை டைரக்ட் செய்தவர் தேவரின் தம்பி எம் ஏ திருமுகம். தாய் சொல்லை தட்டாதே படத்தில் நடித்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் மீது சில விமர்சனங்கள் இருந்தன. அதாவது எம்ஜிஆர் சீக்கிரமாக படத்தை முடிக்க மாட்டார் எனவும், எம்ஜிஆர் சமூக படங்கள் நடித்தால் ஓடாது எனவும் பல பேச்சுகள் இருந்தன. இந்த விமர்சனங்கள் எல்லாம் தவிடு பொடியாக்கினாராம் எம்ஜிஆர். அதாவது தாய் சொல்லை தட்டாதே திரைப்படத்தை மிக விரைவில் முடித்து கொடுத்தாராம். அதேபோல் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றதாம். இந்த படத்தின் வெற்றி எம்ஜிஆரின் குறித்து விமர்சித்த பலரின் வாய்களை எல்லாம் மூடியதால் இத்திரைப்படத்தின் வெற்றியை எம்ஜிஆர் சிறப்பாக கொண்டாடினாராம். அதற்கு முன்பு வரை எம்ஜிஆர் நடித்த சமூக படம் வெற்றி பெறவில்லை. அதனால் இந்த படம் வெற்றி அடைந்ததால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அதனால் இந்த படத்திற்கு இயக்குநராக எம் ஏ திருமுகம், பாடல்கள் எழுதிய கவியரசு கண்ணதாசன், வசனம் எழுதிய ஆரூர்தாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்தாராம். எம்ஜிஆர் பிற்காலத்தில் மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்ததற்கு முக்கிய காரணமாக படமாக அமைந்தது தாய் சொல்லை தட்டாதே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.